அனைவருக்கும் வணக்கம். இந்திய பெண்களின் பாரம்பரிய உடைகளில் புடவை குறிப்பிடத்தக்கது. அதிலும் பட்டுப்புடவை பெண்கள் அதிகம் விரும்பக்கூடிய ஒரு உடையாகும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், ஆரணி, சேலம், கும்பகோணம் மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் பட்டுப்புடவைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. பட்டு என்பது பட்டுப்பூச்சியை கொன்று தயாரிக்கப்படுவது. இது முதன் முதலில் சீனாவில் தான் உற்பத்தி செய்யப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. சீனாவில் இருந்து தயாரிக்கப்படும் பட்டு சீனப்பட்டு என்று அழைக்கப்படுகின்றது. முதலில் மல்பெரி இலைகளில் பட்டுப்புழுக்களை விட்டு வளர்க்கப்படுகிறது. அந்த புழு வளர்ந்த நிலையில் தன்னை சுற்றி ஒரு கூடு கட்டிக்குவோம். அந்த கூட்டு கக்கூன்னு பேர். இந்த கூட்டனை சுடு தண்ணியில் போட்டாக்க அதுலேருந்து வரக்கூடிய இழைகளை சேகரித்து கச்சா பட்டு உருவாக்கப்படுகிறது. பட்டுச்சேலைகள் உற்பத்தி இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருக்குது. இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி வடிவமைக்கப்பட்டு வேறு வேறு பாணி கடைபிடிக்கப்படுகிறது. பட்டு சரிகை மற்றும் வேலைப்பாடுகளில் மிகவும் பிரபலமான சேலைகள் காஞ்சிப்பட்டு மற்றும் ஆரணிப்பட்டு சேலைகள். இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்திற்கு அடுத்ததாக அஸ்ஸாம் மாநிலத்தில் அதிக அளவு பட்டு உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பட்டு நூலின் மேல்புறத்தில் வெள்ளி முலாம் பூசப்பட்டு அதுக்கு மேலே தங்க முலாம் பூசப்பட்ட ஜரிகை நூல்களை கொண்டு அழகிய பட்டு சேலைகள் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் அஸ்ஸாம் பகுதியில் ஜரிகை இல்லாத பழுப்பு மற்றும் சிவப்பு கலந்த பட்டு சேலைகள் மட்டும் தயாரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் 12 சுற்றுப்பகுதிகளில் நெய்யப்படும் கைத்தறி நெசவு பட்டு சேலைகளுக்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் ஆரணி, திருபுவனம் மற்றும் கும்பகோணம் ஜரிகை பட்டு சேலைகள் சிறப்பு பெற்றதாக இருக்கின்றது. உலகத்தில் துசர் பட்டு துணி உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கின்றது. தசர் பட்டு துணி இந்திய மாநிலம் பீகாரின் பகல்பூர், மேற்கு வங்காளத்தின் மால்டா நகரம் மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் உற்பத்தியாகின்றது. காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மற்றும் ஆரணி பகுதியிலையும், மூசா பட்டு சேலைகள் அஸ்ஸாம் மாநிலத்திலும், பனாரஸ் பட்டு சேலைகள் உத்தரப்பிரதேச வாரணாசியிலையும், பாலுசாரி பட்டு சேலைகள் மேற்கு வங்காளத்தின் முர்சிதாபாத் மாவட்டத்திலும், சந்தேரி பருத்தி பட்டு சேலைகள் மத்திய பிரதேசத்திலும், சம்பல்புரி பட்டு சேலைகள் ஒடிசாவின் பெர்ஹாம்பூர், பர்கட், சம்பல்பூர் பகுதிகளிலும், பைத்தானி பட்டு சேலைகள் மகாராஷ்டிரா மாநிலத்தின் அவுரங்காபாத் நகரத்திலும், மைசூர் பட்டு சேலைகள் மைசூரிலும் உற்பத்தியாகின்றது. பட்டு ஆடைகள் அணிவது மங்களகரமாக கருதப்படுகின்றது. எனவே அனைத்து திருமணங்களிலும் பட்டு பிரதானமாக இருக்கின்றது. இயற்கையாகவே பட்டுக்கும் பட்டு துணிகளுக்கும் ஒரு சக்தி இருக்கின்றது. அதாவது நல்ல கதிர்களை தன்னிடத்தே ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அதே சமயத்தில் கெட்ட கதிர்கள் மற்றும் நுண்கிருமிகளை தடுக்கக்கூடிய ஆற்றலும் பட்டிற்கு இருக்கின்றது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் பல்வேறு தரப்பு மக்கள் வருவார்கள். எனவே அவர்கள் தொற்றிலிருந்து பாதுகாப்பது, மணமக்களை பாதுகாப்பதற்காகவே பெரும் பட்டு துணிகள் பயன்படுத்தப்பட்டு பாரம்பரியமாக பட்டு அணியப்பட்டு வருகின்றது. அதை போலவே கோவிலுக்கு செல்லும் பொழுது நல்ல கதிர்வீச்சுகளை தக்க வைத்து கொள்வதற்காகவே பட்டுப்புடவைகள் அணியப்படுகின்றது. நாகரிகம் என்ற பெயரில் நம் பாரம்பரியத்தை தொலைக்காமல் பட்டினை அணிவோம், பாரம்பரியத்தை பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.